நெட்டம்மா, ராத்திரி லேட்டா தானே தூங்குன? ஏன் அப்புறம் அதுக்குள்ள எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே?
பிறந்த நாள் அன்னைக்கு எப்படி தூக்கம் வரும் ராமு? ஃபோனில் வேற டிங்கு டிங்குன்னு சத்தம் கேட்டுச்சா, யாராவது வாழ்த்து சொல்லியிருப்பாங்க, அதான் பார்க்கலான்னு எந்திரிச்சேன்.
அதுக்குன்னு இவ்வளவு நேரத்துக்கே எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்க? படுத்து தூங்கு.
தங்க பிள்ளை, எந்திரிச்சிட்டியாம்மா?
வாங்க மாமா, வாங்கத்தே.
எம்மோய் டேடி நைனா, என்ன காலங்கத்தலே வந்திருக்கீங்க?
இந்தாட்டி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உனக்காண்டி அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து ஒரு சுடிதார் வாங்கிட்டு வந்திருக்கோம், வாங்கிக்கோ.
எம்மா, எப்போ போய் ட்ரெஸ் எடுத்தீங்க? எனக்கே தெரியாதே.
முந்தானத்து போய் எடுத்துட்டு வந்தோம்மா. நாங்க ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு போனோம்ல, அப்பவே எடுத்துட்டு வந்துட்டோம்.
பாத்தீங்களா, எனக்கு தெரியாம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. சரி உட்காருங்க, போய் காப்பி கொண்டு வரேன்.
காப்பிலாம் ஒன்றும் வேண்டாம் தங்க பிள்ளை, உன்னைய பார்த்துட்டு போகணுன்னு தான் விடிய காலம் வந்தோம். நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புதோம்.
ஊருக்கு போறீங்களா? என்னத்துக்கு ஊருக்கு போக போறீங்க? இன்னைக்கு என் பிறந்த நாள். இன்னைக்கு மத்தியானம் எல்லாருக்கும் சாப்பாடு இங்கே தான் இருக்கணும்.
இங்க வந்து இன்னைக்கு இருக்கலான்னு தான் பார்த்தோம்மா. திடீர்னு ராத்திரி போல உங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்துச்சு, போய் பார்க்கணும்ல, அதான் சரி உன்னைய பார்த்துட்டு பிறகு போவோம்னு நாங்கள் வந்தோம்.
அப்படியா? பாட்டிக்கு உடம்பு சரியில்லையாக்கும். பாட்டிக்கு என்ன செய்யுது?
வயசாயிட்டு இல்லம்மா, உடம்புக்கு ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாங்க போயிட்டு வரோன்னு, நீங்க இருந்து பிறந்த நாள் கொண்டாடுங்க.
அப்படியா? இன்னைக்குன்னு பார்த்தா பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம ஆகணும். நீங்களும் என் கூட இருப்பீங்கன்னு பார்த்தேன்.
எங்களுக்கு உன் கூட இருக்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. இருந்தாலும் பாட்டி உடம்பு சரியில்லாம கிடக்காங்கல்லம்மா, அங்கே தானே போகணும். அங்கே போகாம இங்க இருந்து பிறந்த நாள் கொண்டாட எப்படிம்மா மனசு வரும்?
சரிம்மா, அப்படின்னா போயிட்டு வாங்க.
மாப்பிள்ளை, நெட்டமாவும் பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு வரேன்னு.
மாமா, நான் வேணா கார்ல கொண்டு விடட்டா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ள, நீங்களே வந்து அலைய வேண்டாம். நீங்க இங்க இருங்க, பஸ் நேரா போகும், த்ரூ பஸ் இருக்கு, நாங்க கிளம்பிருந்தோம்.
அப்படியா? சரி சரி, பஸ் இருந்தா சரி, அப்பனா போயிட்டு வாங்க. வந்துட்டு ஒரு காப்பி கூட குடிக்காம போறாங்களே.
குடிக்க வச்சிருங்க பாப்போம். குடிக்கவே மாட்டாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதிலேயே தான் நிற்பாங்க.
சரி விடு நெட்டம்மா, பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே போறாங்க, ஊருக்கு போயிட்டு வரட்டும். பிறகு ஒரு நாளைக்கு வேணா ஹோட்டலுக்கு கூட்டு போய் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு வந்துருவோம். சரி நெட்டம்மா, நீ இரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
சரி, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க. அது வரைக்கும் வாட்ஸ்அப்பில் யாரெல்லாம் எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தலைவர் வாட்ஸ்அப்பில் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
நெட்டம்மா, உன் பிறந்த நாளுன்னு தலைவருக்கு தெரியுமா?
ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டு லிஸ்ட்டில் அவரும் இருக்காரு. அதனால் பிறந்த நாளுன்னா அவருக்கு போகும்ல, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளுன்னு சொல்லிட்டு அதனால் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லியிருப்பாரு.
வேற யாரும் அனுப்பியிருக்கா?
சிம்ரன் அனுப்பியிருக்கா. அவள் ஊருக்கு போயிட்டால, அதனால் அங்கே கிடந்து அனுப்பியிருப்பா. மாலாக்கா ராத்திரி 12 மணிக்கு அனுப்பியிருக்காங்க. வேற யாரும் ஒன்றும் அனுப்புன மாதிரி தெரியலையே.
இனிமே தான் அனுப்புவாங்க நெட்டம்மா, இப்போ தானே விடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள விடிய காலமே உட்காந்து யார் அனுப்பிக்கிட்டு இருக்கா? இவங்கெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸு, அதனால இந்த நேரத்துக்கு அனுப்பியிருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் பிறகு மெதுவா மெதுவா அனுப்புவாங்க.
மாலாக்கா ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க ராமு, என் உயிரினும் மேலான சகோதரிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு.
சரி நெட்டம்மா, நீ ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டே இரு, நான் போய் குளிச்சுட்டு வந்துருதேன்.
வாழ்த்து சொன்னவங்களுக்கெல்லாம் நன்றி நன்றின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பணும். என்ன மாமா, அதிசயமா எங்க ரூமுக்கெல்லாம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
இன்னைக்கு எங்க மருமகளுக்கு பிறந்த நாள் இல்ல, அதனால வாழ்த்து சொல்ல வந்திருக்கோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மருமகளே.
ரொம்ப நன்றி மாமா.
இந்தாம்மா, உனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
என்ன இன்னைக்கு காலையில இருந்து ஒரே ட்ரெஸ்ஸாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப thanks மாமா. மாமியாரே, எதுக்கு மாமா கூட உப்புக்கு சப்பானிக்கு வந்தீங்களோ? நீங்கள் ஒன்றும் சொல்லலையா?
நான் என்னத்தை போட்டு சொல்ல, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதுக்கு நீங்கள் சொல்லாமே இருந்திருக்கலாம்.
நெட்டம்மா என்ன ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க காட்டேன்.
மாமா என்ன ட்ரெஸ் எடுத்தீங்க?
சுடிதார் வாங்கிட்டு வந்தோம்மா, 2500 ரூபா.
கனகா, விலையெல்லாம் எதுக்கு சொல்லுதே? அதெல்லாம் சொல்லக்கூடாது.
2500 ரூபா கொடுத்து சுடிதார் வாங்கிட்டு வரணுமா? சும்மா இருக்கலாம்ல.
ஏமா, பரிசு கொடுக்கும்போது விலையெல்லாம் பார்க்க கூடாதும்மா. நாங்க நிறைய துணி பார்த்தோம், எங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால வாங்கிட்டு வந்தோம்.
ரொம்ப நன்றி மாமா. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வரணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தா கூட நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிடுவேன்.
அதுக்குன்னு ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்க முடியுமாம்மா? எங்களுக்கு இருக்கிற ஒரே மருமக, உனக்கு செய்யாம எப்படி? அதெல்லாம் நாங்க கரெக்டா செஞ்சிருவோம்.
சுடிதார் நல்லா அழகா இருக்கே, யார் செலக்ட் பண்ணா?
வேற யாரு செலக்ட் பண்ணுவா? உங்க அத்தை தான் பண்ணுனா.
பரவாயில்லையே, சுடிதார் நல்லா செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களே. கோவம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாசம் ஒரு பக்கம் இருக்கு போல.
பாசெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. நீ ஒழுங்கா வீட்டில் வேலை செஞ்சுட்டு கிடந்தீன்னா நான் ஏன் கோவப்பட போறேன்? நீ ஊரை சுத்திக்கிட்டு அலைய போய் தானே கோவப்படுதே.
ஊரை சுத்துதேன்னு வேணா சொல்லுங்க, ஆனால் வீட்டில் வேலை செய்யலைன்னு சொல்லாதீங்க. இந்த வீட்டில் இருக்கிற முக்கால்வாசி வேலையை நான் தான் செய்யுதேன். பிறகு எதுக்கு வேலை செய்யலைன்னு சொல்லிக்கிட்டாலே இதீங்க?
சரி சரி, நீயும் ஏதோ வேலை செய்யத்தான் செய்யுதே, ஒத்துக்கிடுதே.
கீழே உளுந்தாலும் மீசையில் மண்ணு ஊட்டுதா? என்னைக்குமே என்னைய நல்ல மருமகன்னு ஒத்துக்கிடவே மாட்டீங்க என்ன?
அதுக்கெல்லாம் இன்னும் ஒரு 10-15 வருஷம் ஆகும்.
மருமோளே, இன்னைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட கூப்பிட்டுருக்கியாம்ல, கனகா சொன்னா.
ஆமாம் மாமா, எல்லாரையும் மதியானம் சாப்பிட கூப்பிட்டுருக்கோம்.
சாப்பிட கூப்பிட்டா சரி, கேக்கெல்லாம் வெட்டலையோ?
கேக்கு தான் ராத்திரியே வெட்டியாச்சுல்ல, இனிமே என்னத்தை போட்டு வெட்ட? போதும் போதும், ஒரு தடவை வெட்டினது போதும். மத்தியானம் எல்லாரும் வரட்டும், சாப்பாடு மட்டும் சாப்பிடுவோம், கேக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
எல்லாரும் வருவாங்கன்னா பிரியாணி கிரியாணி கிண்டுவல்ல, கறி எதுவும் வேணும்னா அவனை போய் வாங்கிட்டு வர சொல்லு. அப்புறம் மத்தியானம் போட்டு வெயிலுக்குள்ள அவனை அனுப்பிக்கிட்டு நிற்காத.
சித்தி, இன்னைக்கு சாப்பாடு எதுவும் வீட்டில் செய்ய வேண்டாம் சித்தி, கடையில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கிடுவோம்.
வீட்டில் அவ கையால செஞ்சு கொடுத்தாதான் நல்லா இருக்கும், கடையிலேயே வாங்கி கொடுப்பாங்க.
நான் செய்யுதேன்னு தான் சொன்னேன். ராமு தான் பிறந்த நாள் அதுவுமா எதுவும் போட்டு செஞ்சுட்டு கிடக்க வேண்டாம், நீ ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு.
ஆமா சித்தி, நான் தான் சொன்னேன். நெட்டமா தான் தினமும் வீட்டில் வேலை செய்யுதல்ல, அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிடட்டும். பிறந்த நாள் அதுவுமா போட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்க வேண்டாம், அதனால நான் தான் சொன்னேன்.
ஆமாப்பா, நீ கரெக்டா தான் சொல்லியிருக்க. இன்னைக்கு ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு கிடந்தான்னா அடுப்பங்கரைக்குள்ளேயே இன்னைக்கு பூரா நாள் முடிஞ்சிரும். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பிள்ளை நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்.
இவனுக்கு ரெண்டு பேரும் இவ்வளவு தலையில தூக்கி வச்சுக்கிட்டே ஆடுதானுங்களே. வீட்டில் ஒரு கறியை வாங்கி பிரியாணி கிண்டுறதுக்கு வலிக்கு.
பரவாயில்லத்தே, ஒரு நாளைக்கு கடையில் வாங்கி தின்னா ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. நம்ம ஊர்க்காரங்க எல்லாருக்கும் கடை பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செய்கிறத விட கடையில் வாங்குறது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால் ஒரு நாளைக்கு திங்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நம்ம சொன்ன இந்த வீட்டில் யார் கேட்க போறா? சரி போன போகுது, காலையில சாப்பாடாவது வீட்டில் செய்யுங்க.
ஐயையோ, காலையில சாப்பாடு இப்பதான் ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வந்து வச்சேன் சித்தி, நீங்க பார்க்கலையோ?
விளங்கும், இன்னைக்கு பூரா கடை சாப்பாடு தானா?
ஆமத்தை, காலையிலேக்கு இட்லி வடை பூரி எல்லாம் ராமு வாங்கிட்டு வந்து வச்சுட்டாரு, சாப்பிட்டுக்கிடலாம். மத்தியானத்துக்கு பிரியாணி வாங்கிடுவோம்ல, அதுக்கு பிறகு ராத்திரிக்கு அந்த பிரியாணியே மிச்சம் கிடக்கும், அதையே சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். வேற என்ன செய்ய, இன்னைக்கு கதை பூரம் கடையில தான்.
நீங்க எப்படியோ போங்க, பாப்பா யார் ரூம்ல தானே இருக்கா, நான் அவ கூட போய் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் ஒரு வேலையும் கிடையாது.
எத்த இன்னைக்கு பூரா நீங்களே பிள்ளைய வச்சுக்கோங்க, நான் ஜாலியாக பிறந்த நாள் கொண்டாட போகிறேன்.
நெட்டம்மா, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஆ சரி ராமு, இந்த வாரேன்.
கிறுக்கு பையன் என்ன தூக்கம் தூங்கிட்டு கிடக்கான், விடிஞ்சது கூட தெரியல. பொண்டாட்டிக்காரி இருந்தானே எழுப்பி விடுவா, அவ இல்லைன்னொன்னு இப்படி தூங்கிட்டு கிடக்கான் போல. ஏல ஏல சூர்யா எந்திரில, தலைவர் போன் அடிச்சுட்டே கிடக்காரு, எந்திரி. ஏல ஆரஞ்சு மண்டையா எந்திரி.
சிம்ரன் ப்ளீஸ் கொஞ்ச நேரம் என்னைய தூங்க விடு, நான் பெறவாட்டி எந்திக்கேன்.
ஏல என்ன பெத்த தாயை பார்த்து சிம்ரன் எங்க, எந்திரில.
சொன்ன கேளு சிம்ரன், எழுப்பிக்கிட்டே இருக்காத, கையை கடிச்சு வச்சிருவேன். யாத்தே, ஏம்மா நீயா, ஏம்மா இப்படி அடிக்கே?
எந்திரிக்க போறியா இல்லையா? எவ்வளவு நேரம் எழுப்பிக்கிட்டு இருக்கேன்? ஆ சிம்ரன் சிம்ரன் இருக்க, எந்திரிச்சு உட்காரு.
ஏம்மா நீ எப்போ வந்த? நான் சிம்ரன்னு நினைச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவள் எங்க?
அவளை கொண்டு ஊர்ல நீ தானே விட்டுட்டு வந்த, இப்ப என்ன சிம்ரன் நினைச்சேங்க? ஆ எந்திரிச்சு உட்காரு.
ஏம்மா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வாரேன், எதுக்கு இப்ப போட்டு எழுப்பிக்கிட்டு கிடக்க?
8 மணி ஆகுது, கோழிக்கும் எந்திக்க வேண்டாமா? நீ பாட்டுக்கு படுத்து கிடக்க, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன், எந்திரிச்சு உட்காரு.
8 மணி ஆயிட்டு.
தலைவர் 6 மணில இருந்து விடாம போன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, போய் என்னன்னு கேளு.
ஃபோன் எங்க கிடக்குன்னு தெரியலையே.
ராத்திரி போனை பேசிட்டு சோபாலே போட்டு வந்திருக்கேன், அங்கனே கிடக்கு.
ஐயோ ஃபோன்ல சார்ஜ் வேற இருக்காதே. ராத்திரி சிம்ரன்ட்டு பேசிட்டு வச்சேன், காலையில சீக்கிரம் எந்திரிச்சு சார்ஜ் போடணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேனே.
முதல்ல தலைவர்கிட்ட போய் என்னன்னு கேளு, அந்த மனுஷன் உயிர் போற மாதிரி ஒயாம போன் அடிச்சுக்கிட்டே கிடக்காரு.
சரி சரி, இந்த போய் கேக்கேன்.
பல்லு விளக்கிட்டு போய் பேசு, போன் வழியே நாத்தம் போவும், அப்புறம் தலைவர் மூக்கு பிடிச்சிட்டு ஓடிடுவாரு. நெட்டச்சி காப்பி பிறந்த டே. ஏன் அன்பான அருமையான பாசமான நல்ல ஒரு அழகான தங்கச்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏக்கா நன்றிக்கா, நன்றி நன்றி, ரெண்டு பேருக்கும் நன்றி.
ஏட்டி என்ன வீடு பூரா நல்ல டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கு, பலூன்லாம் ஒட்டி வச்சிருக்கு.
எல்லாம் ராமு வேலைதான்க்கா. ராத்திரி பூரா கிடந்து ஒட்டி இருக்காரு. இதை பூரா ஒட்டி முடிச்சுட்டு என்னைய வந்து ராத்திரி 12 மணிக்கு எழுப்புனாரு. எழுப்பி கொண்டு வந்து இங்கே காட்டிட்டு மொட்டை மாடி கூட்டு போனாரு. மொட்டை மாடியில் அதுக்கு மேலே டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காரு. லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சுக்கா. அங்கே போய் கேக்கெல்லாம் வெட்டினோம். கேக்கு வெட்டிட்டு அதுக்கு பிறகு மோதிரம்லாம் எனக்கு கொடுத்தாருக்கா. அதுக்கு பிறகு தான் வந்து படுத்தோம்.
அப்படியாட்டி, உன் மாப்பிள்ளை பரவாயில்லையே, நல்லா சூப்பர்வைசர் பண்ணியிருக்காரே. ஏக்கா, அது சூப்பர்வைசர் இல்ல, சர்ப்ரைஸ். அதான்டி, அதான் அதான். நீ தமிழ்ல சொல்லுதே, நான் இங்கிலீஷ்ல சொல்லுதே. விளங்கும். நெட்டச்சி, உன் ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியாக்கா, ரொம்ப நன்றிக்கா. இதுவும் ராமு தான் வாங்கி கொடுத்தாரு. அன்னைக்கு கடைக்கு போனோம்ல, அப்போ ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம்க்கா.
நல்லா அழகா வாங்கியிருக்கட்டி. உனக்கு மட்டும் எப்படி இந்த ட்ரெஸ் எல்லாம் கிடைக்கி? நாங்கெல்லாம் போனா உனக்கத்தை தான் வச்சிருக்கானுங்க. நீ போனா மட்டும் நல்ல நல்லதா பார்த்து வாங்கிட்டு வர.
ஏக்கா, அன்னைக்கு ராமு கூட போகும்போது ஒரு மூணு நாலு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டோம்க்கா. அது காணாதுன்னு எங்கள் அம்மாவும் இன்னைக்கு காலையிலே வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. பிறந்த நாள் இல்லை, ஊருக்கு போகிறாங்க, அதான் வந்து காலையிலே ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. எங்கள் அத்தையும் மாமாவும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்கக்கா. ஏகப்பட்ட ட்ரெஸ் ஆயிட்டு.
நீ தான் நல்லா அழகழகா போடுதியே, அப்பப்போ வச்சு வச்சு ஒன்று ஒன்றா போடு.
சரிக்கா, அது கிடக்கட்டும், என்னைக்காவது போட்டுக்கிடலாம். எல்லாரையும் கூப்பிட்டா நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கீங்க.
வருவாங்க வருவாங்க. நீ யாரெல்லாம் கூப்பிட்ட?
பட்டம்மா பாட்டியும் தாத்தாவையும் கூப்பிட்டேன். அதுக்கு பிறகு நீங்கள், அத்தை பாட்டி, பிறகு இளிச்சக்கா, செல்வி அக்கா, அவ்வளோதான். வேற யாரையும் கூப்பிடலையே.
ஏட்டி, ராதாவை கூப்பிடலையா?
இல்லைக்கா, ராதாக்காவும் கூப்பிடல. அவங்க வந்து 7:30 கூட்டிக்கிட்டு நிற்பாங்க. அதனால அவங்கள வேண்டான்னு விட்டுட்டேன்.
இருந்தாலும் கூப்பிடணும்ல டி. அவளை மட்டும் கூப்பிடலைன்னா ஒரு மாதிரி இருக்கும்ல.
ஒரு மாதிரி இருந்தால் பரவாயில்லக்கா, அவங்களுக்கு தெரியட்டும். ஒதுக்கி வைக்கணும்னு தெரிஞ்சாதான் அவங்க திருந்துவாங்க. இல்லைன்னா இப்படியே தான் அலைவாங்க.
வேண்டாம் டி, ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது இப்படி ஒதுக்கி வைக்க கூடாது. அவ சும்மா கிடக்க மாட்டா. இன்னைக்கு பூரா உன்னைய பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருப்பா. நம்மளை மட்டும் கூப்பிடாம விட்டுட்டாளேன்னு நினைச்சுக்கிட்டு உன்னைய ஏசிக்கிட்டே அலைவாளா. அவ வாயில உளுந்த மாதிரி ஆயிரும். சாபம் விட்டுக்கிட்டே இருப்பா. பிறந்த நாள் அதுவும் அவ வாயில உள்ள வேண்டாம். நீ அவளை கூப்பிட்டுரு.
அப்படி சொல்லுதீங்களோ?
ஆமாட்டி, லட்சுமி அக்கா சொல்றது சரிதான். இன்னைக்கு பூரா பிற உன்னை ஏசிட்டே கிடப்பா. அவ வாயில உள்ள வேண்டாம். நல்ல நாள் அதுவுமா அவ வாயில போய் உழணுமா? வேண்டாம் வேண்டாம், நீ கூப்பிட்டுரு.
நேற்று உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன். இன்னைக்கு எப்படி அவங்கள கூப்பிட?
எதையாட்டும் ஒரு பொய்யை அடிச்சு விடு. நம்மளுக்கு பொய் சொல்ல சொல்லியே தரணும்.
ஆமாக்கா, அதுவும் கரெக்டு தான். இருங்க, ஃபோன் அடிக்கேன்.
ஊர்ல உள்ளவளுக்கு எல்லாரையும் போய் கூப்பிட்டுருக்கா, நம்மளை தான் கூப்பிடாம விட்டுருக்கா. நானும் எல்லார்ட்டையும் விசாரிச்சிட்டோம்ல, யாரை கேட்டாலும் என்ன கூப்பிட்டுருக்கா என்ன கூப்பிட்டுருக்காங்க. நம்மளை மட்டும் கூப்பிடாம விட்டுருக்கா. என்னைய ஒரு மனுஷிய கூட மதிக்காம விட்டுருக்காளுகளே. இவளுகளெல்லாம் சும்மா விடலாமா? ஒரு போன் அடிச்சு சொன்னா என்னம்மா, என்னைய மட்டும் இப்படி ஒதுக்கி வச்சுட்டாளுகளே. எல்லாரும் போய் அங்க சந்தோஷமா சாப்பிட்டு கிப்பிட்டு நல்லா ஜாலியா இருப்பாளுக. நான் மட்டும் இங்க தனியா கிடக்கேன். அப்படி என்ன நான் தப்பு செஞ்சுட்டேன்? நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்? என்னைய மட்டும் ஏன் இப்படி ஒதுக்கி வைக்காளுக? இவளுக்கு யாரையும் சும்மாவே விடக்கூடாது. நல்ல நாள் பார்த்து என்னைய கவுத்திட்டாளுகல்ல.
ஐ, நெட்டச்சி தான் ஃபோன் அடிக்கா. இவ எப்ப ஃபோன் அடிப்பான்னு தானே நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஹலோ நெட்டச்சி, சொல்லு, என்ன விஷயம்? எதுக்கு ஃபோன் அடிச்சிருக்க?
ராதாக்கா, நீங்க என்ன கிளம்பலையா? எல்லாரும் வந்தாச்சு, நீங்க மட்டும் என்ன வரல?
எங்க வரணும்? எல்லாரும் எங்க வந்திருக்காங்க?
ஏக்கா, இன்னைக்கு என் பிறந்த நாளுன்னு எல்லாரும் இங்க வந்து வாழ்த்து சொல்ல வந்திருக்காங்க. நீங்க என்ன இன்னும் வராம இருக்கீங்க? நான் உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க ஏன் வரல?
நீ தான் எல்லாரையும் கூப்பிட்டிருக்க, என்னைய கூப்பிடல இல்லம்மா. நான் எப்படிம்மா வர முடியும்?
ஏக்கா, என்னக்கா நீங்க? நான் உங்களை என் அக்கா மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். என் பிறந்த நாள் கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லை? நான் எல்லார்ட்டையும் இப்போ தான் சொன்னேன், ராதாக்காக்கு என் பிறந்த நாள் ஞாபகம் இருக்கும், அதனால அவங்களே வந்துடுவாங்க பாருங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் இன்னும் வராமல் இருக்கீங்க. என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லையோ? அதான் என் பிறந்த நாளை மறந்துட்டீங்களோ?
இவ கூப்பிடாம விட்டுட்டான்னு நான் இவளை ஏசிக்கிட்டு இருக்கேன். இவ என்ன இப்படி சொல்லுதா? என்னம்மா இப்படி சொல்லிட்டே? உன் பிறந்த நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா. உங்க வீட்டுக்கு தான் நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் நேரம் ஆயிட்டு. இந்த கிளம்பிட்டேன், 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
சரிக்கா, சீக்கிரம் வாங்க. நீங்கள் வந்த பிறகுதான் சாப்பிடணும்னு எல்லாரும் கேட்க கூட திங்காம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? இந்த வந்துட்டேன்.
சரி, சீக்கிரம் வாங்கக்கா. இந்த ஃபோனை வைக்க என்ன?
ஆ சரிடி, இந்த கிளம்பிட்டேன். வீட்டை பூட்டிட்டு வாரேன். ஐயோ, எனக்காக தான் காத்து கிடக்காக போல. நான் தான் எல்லாரும் என்னைய ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு நினைச்சு ஏசிக்கிட்டு இருக்கேன். இவ என்னை அக்கான்னு நினைச்சிருக்கா, நானே வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சிருக்கா. நான் தான் மறந்து போய் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கேன். சரி, நம்ம போவோம். இன்னும் 2 நாளைக்கு சாப்பாட்டு வேலையே கிடையாது. அங்க போய் இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு 2 நாளைக்கு தேவையான சோத்தை பூரா அள்ளிட்டு வந்துடணும். கேக்கு நல்லா இருக்கே. எப்ப வெட்டினீங்க? நாங்களாம் வர்றதுக்கு முன்னாலே கேக்கு வெட்டிட்டீங்களோ?
ஏக்கா, கேக்கு ராத்திரியே வெட்டியாச்சுக்கா. ராத்திரி ராமு வாங்கிட்டு வந்திருந்தாரு. 12 மணிக்கெல்லாம் வெட்டிட்டோம்.
அப்படியா? 12 மணிக்கே வெட்டிட்டீங்களாக்கும். பிறந்த நாளைக்கு எல்லாரும் கூப்பிட்டுருக்கீங்க. இப்ப வெட்டினா நல்லா இருந்திருக்கும்.
ஏக்கா, நானும் அப்படித்தான் நினச்சேன். ராத்திரி ராமு வாங்கிட்டு வந்துட்டாரு, சரின்னு வெட்டியாச்சு. பிறகு இப்போ ஒன்று வாங்கி வெட்டுவோன்னு பார்த்தேன். பிறகு யோசிச்சு பார்த்தேன், எல்லாம் வயசான ஆட்களாக இருக்கீங்க, சுகர் எதுவும் இருக்கும்ல, கேக்கெல்லாம் ரொம்ப கொடுக்க வேண்டானதை இப்போ வெட்டலை.
எங்களெல்லாம் பார்த்தா வயசான ஆட்கள் மாதிரியாமா தெரியுது?
முக்காடு போட்டுட்டு வந்தால் மண்டையெல்லாம் நரைச்சிருக்கிறது தெரியாதுன்னு நினச்சிக்கலோ?
கேக்கு நல்லா இருக்கு டி. எந்த கடையில வாங்குனீங்க?
தெரியாது பாட்டி, ராமு தான் வாங்கிட்டு வந்தாரு.
அப்படியா? உங்க மாமியாரே வாங்கிட்டு வந்துச்சு. பரவாயில்லையே, உங்க மாமியாருக்கு உன் மேல எவ்வளவு பாசம். கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கே.
மாமியார் இல்லை பாட்டி, ராமு வாங்கிட்டு வந்தாரு, எங்கள் வீட்டுக்காரு.
ஓ சரி சரி. மாமியார் போய் வாங்கும்போது மாமனாரும் கூட போயிருக்காரு. சரிம்மா, அதுக்கு என்ன இப்போ? பாட்டி காது மிஷினை மறந்துட்டு வந்துட்டாங்க போலயே. ஐயோ, நம்ம ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு நிப்பாங்களே. இன்னைக்கு பூரா யாரும் வாயை திறக்காதீங்க டி, மௌன விரதம் இருங்க.
ஏம்மா பனைமரம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா.
ஆ நன்றி வழுக்க மாட்டேன்.
என்ன டீ வழுக்க மண்டேங்க?
நீங்கள் மட்டும் என்னைய பனைமரம்னு சொல்லலாம், நான் மட்டும் உங்களை வழுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாதோ?
ஓ, பழிக்கு பழி வாங்குதியோ?
ஆமாம் ஆமாம்.
நெட்டச்சி, உங்க வீட்டுக்காரர் மாமியார் மாமனார்லாம் ஆளையே காணும்.
ராமு பிரியாணி வாங்க கடைக்கு போயிருக்காரு. எங்கள் அத்தையும் மாமாவும் பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்காங்க.
உங்க மாமியார் வாழ்த்து சொன்னாங்களா?
ஆமாக்கா, வாழ்த்து சொல்லி எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்கக்கா.
நீ போட்டிருக்கிற Dress தான் அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸா?
இல்லைக்கா, அது வேற, இது ராமு வாங்கி கொடுத்தது.
அதையும் போட வேண்டியதானே?
அதையும் போட வேண்டியதானவா? ரெண்டு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அலைய முடியும்?
இல்லட்டி, கொஞ்ச நேரம் அதையும் போட வேண்டியதானே, அதை சொன்னேன்.
ஆ சரி சரி, போடுதேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கிடுதேன்.
நெட்டச்சி, கேக்கு நல்லா டேஸ்டா இருக்கு.
ஒரு துண்டு கேக்க வச்சு எவ்வளோ நேரம் தின்னுக்கிட்டு இருப்பீங்க? படக்குன்னு வாயில போடுங்களேன்.
நல்லா இருக்கா? காலி பண்ண மனசே வர மாட்டேக்கி.
ஏக்கா சாப்பிடுங்கக்கா, கேக்கு இன்னும் உள்ள நிறைய இருக்கு, எடுத்துட்டு வரேன். இதை காலி பண்ணுங்க.
ஆ சரி டி, திங்க.
லட்சுமி அக்கா, என்ன கையிலே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் சாப்பிடலையா?
ஏட்டி, என் பிள்ளைகளுக்கு கேக்கு நல்லா பிரியமா திம்பாளுகட்டி, அவளுகளுக்கு கொண்டு போறேன். நாம போட்டு என்னத்தை திங்க.
ஏ கடவுளே, ஒரு துண்டு கேக்க கொடுத்தா தின்னுங்களேம்மா. பிள்ளைகளுக்கு போகும்போது வச்சு தாரேன், அங்கே நிறைய இருக்குன்னு சொல்லுதம்ல.
கோவப்படாத கோவப்படாத, திங்க.
சாப்பிட கூட எல்லாரும் ஏச வேண்டி இருக்குமா? ஒழுங்கா சாப்பிட்டா என்னையா?
மங்கம்மா அன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே.
அடுத்த வாரம் இந்நேரத்துக்கு இளிச்சக்கா வீட்டில் உட்காந்துருக்கணும். அவங்க வீட்டில் கல்யாணம்ல. ஆமாட்டி, எல்லாரும் வந்துருங்க. 2-3 நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்கு. ஐ, 3 நாளைக்கு ஃபங்க்ஷனா? ஒரே ஜாலி தான். இன்னும் பத்திரிக்கையே கொடுக்கல, பிறகு என்ன உனக்கு ஜாலி? அதெல்லாம் தலைவர் பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்துருவாருமா. எப்படி இன்னும் 2 நாளைக்குள்ள பத்திரிக்கை கொடுக்க வருவாரு. ஆமாட்டி, கடைசியில தான் இங்கே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த வாரத்தில் வருவோம், எல்லாரும் சேர்ந்து தான் வருவோம். நீங்க பத்திரிக்கை அடிக்கவே இல்லையோ? என்னத்தை போட்டு பத்திரிக்கை அடிக்கமா? எல்லாரும் கொடுக்க போறது பத்திரிக்கை ஒரே ஆட்களுக்கு தான். பிறகு எதுக்கு 2 பத்திரிக்கை அடிச்சுட்டு வேஸ்ட்டாக கிடக்கணும்னு ஒரு பத்திரிக்கையோட விட்டுட்டோம். அதுலேயே சேர்த்து பேரெல்லாம் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஆனால் நந்தினி போய் ராணியக்காவை எப்படி சமாளிக்க போறான்னு தெரியல, பாவம். அதெல்லாம் சமாளிச்சிருவாட்டி. அவங்கள சமாளிக்கிறதுக்கு என்ன, அவங்க தான் அவ மேலே பாசமா இருக்காங்களே. சமையலுக்கா? சமையல சொல்லுதேன். இவளுக்கும் சமைக்க தெரியாது, அவங்க மாமியாருக்கும் ஒழுங்கா சமைக்க தெரியாதுன்னு நினைக்கேன். தெரியல என்ன செய்ய போதுகளோ தெரியல. 2 பேரும் முட்டிட்டு கிடக்கட்டும். நீங்க உங்க மகளுக்கு சமைக்க சொல்லி கொடுக்கலாம்ல? எங்கிட்டி சொல்லிக் கொடுக்க நேரம் இருக்கு? காலேஜ் காலேஜ்னு ஓடிடுதா. வீட்டுக்கு வந்தானா ஒரே புக்கை தூக்கி வச்சுட்டு படிச்சுக்கிட்டே இருக்கா. கோல்டு மெடல் வாங்கணும்னு ஆசைப்படுதா. பிறகு அந்த பிள்ளைய போய் நான் சமையல் பண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? படிப்பு முடியட்டும், அதுக்கு பிறகு தான் சமையல் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ தான் 2வது வருஷம் படிக்கா, படிப்பு முடிய இன்னும் ஒரு வருஷம் ஆகும்ல, அதுக்கு பிறகு சமையல் சொல்லி கொடுக்க போறீங்க. அடுத்த வாரம் கல்யாணம். ஆமா, அது வேற இருக்குல்ல. அடுத்த வாரம் எப்படியும் ஒரு 2-3 நாள் லீவ் போடுவல்ல, அப்போ உட்காந்து 1-2 சமையல் சொல்லி கொடுக்க வேண்டியதான். வேற என்ன செய்ய? இந்த காலத்துல தான் ஃபோன்லேயே சமைக்கிறது எப்படின்னு எல்லாம் பார்க்கறதுக்கு இருக்கு. அதனால பிள்ளைகளை பார்த்து நல்லா சமைக்க கற்றுக்கிடும். நீ ஒன்றும் சொல்லியெல்லாம் கொடுக்க வேண்டாம், பிள்ளைகள் அதெல்லாம் அழகாக சமைச்சிரும். நல்லா சமைச்சா சரிதான் அத்தை பாட்டி. போகிற இடத்துல கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது. நம்மளா பார்த்து வச்ச கல்யாணம்னா பரவாயில்ல, அவங்களே காதலிச்சு கல்யாணம் பண்ணுதாக. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யன்னு தெரியல. மாமியார் மருமகளும் நல்லா ஒத்து போய் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும். கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்ட தான் முடியும், வேற என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் நந்தினியை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கக்கா. அவ நல்ல பிள்ளை, எல்லாத்தையும் கரெக்டா கத்துக்கிடுவா, எல்லாரு கூடயும் நல்லா ஒத்து போவா.
யாருக்காட்டும் இன்னொரு கேக்கு வேணுமா? கொண்டு வரட்டா?
எனக்கு கொண்டு வாம்மா. இன்னும் ஒரு நாலஞ்சு துண்டுனாலும் பரவாயில்ல, கொண்டு வா திங்க.
ஆ சரிக்கா, கொண்டு வரேன்.
முருகேசா, நீ கேட்க திங்கலையா? நீ மட்டும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துருக்க.
கொலஸ்ட்ரால் அதிகமா கிடக்கு, கேக்கெல்லாம் திங்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதான் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன்.
நல்லதா போச்சு, திங்காத.
வயித்தை போட்டு பசிக்கு ஒரு கேக்கை கொடுத்து இவன் நிப்பாட்டிடுவா போலயே. பிரியாணி எப்ப தருவா?
ஏக்கா எல்லாரும் இதாட்டம் விளையாண்டுக்கிட்டு இருக்கக்கா. ராமு பிரியாணி வாங்கிட்டு வந்த பிறகு சாப்பிடுவோம்.
இப்ப அவசரம் கிடையாது டி, இப்ப தானே கேட்க தின்றுருக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆகட்டும், அதுக்கு பிறகு சாப்பிடுவோம். இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரமா? இப்பவுமே பசிக்கு இவளுக்கு சாப்பிட விட மாட்டாளுக போலயே.
எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கக்கா. எது வேணாலும் கேட்டு சாப்பிடுங்க என்ன.
சாப்பிடுதோம் டி. இதான் உங்க மாமியார் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸா?
ஆமாக்கா, இதான் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா இருக்கா?
நல்ல அழகா இருக்கு டி, சூப்பரா வாங்கியிருக்காங்களே. இது விலை எவ்வளவு?
விலை 2500 ரூபாக்கா.
மாமியார் மருமகளும் சண்டை சண்டைன்னு ஊருக்குள்ள கதை விட்டுக்கிட்டு அலைதாளுக போலயே. மாமியாக்காரி 2500 ரூபாய்க்கு மருமகளுக்கு சுடிதார் வாங்கி கொடுத்துருக்கா. ஆனா கேட்டா சண்டைங்க அழுக. எத்தே பாத்தீங்களா ட்ரெஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. என்னைக்காவது நீங்க எனக்கு இதே மாதிரி வாங்கி கொடுத்துருக்கீங்களா தே?
மருமோளே, போன பொங்கலுக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் 10,000 ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்துட்டு வந்தோமே, நான் தானே உனக்கு எடுத்து கொடுத்தேன், அது மறந்துட்டியோ?
மறக்கல, பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸா எடுத்து கொடுக்கல, அதை சொன்னேன்.
எங்க சர்ப்ரைஸ் கொடுக்க? பிறந்த நாள் வருதுன்னா தான் ஒரு வாரத்துக்கு முன்னாலே சொல்லிக்கிட்டே அலைதியே, எத்தே எனக்கு பிறந்த நாள், எத்தே எனக்கு பிறந்த நாள்னு. பிறகு எப்படி நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க முடியும்?
இன்னுமே சொல்ல மாட்டேன் தே, இன்னுமே சொல்லவே மாட்டேன். நீங்களே எனக்கு தெரியாம வாங்கி கொடுங்க.
சரி மருமோளே, உனக்கு வாங்கி தரமையா? வாங்கி தரேன்னு.
மாமியார் மருமகளும் ஓவரத்தை கொஞ்சிக்கிட்டு இருக்காளுங்க. ஒரு சண்டை இழுத்து விடலாம் நினைச்சா முடியுதா? எடி பிரியாணி நல்லா இருக்கு டி. எந்த கடையில வாங்கிட்டு வந்தாருன்னு தெரியல, நல்லா சூப்பரா இருக்கே.
ஏக்கா பக்கத்தூரில் போய் வாங்கிட்டு வந்தாருக்கா ராமு. கார் எடுத்துட்டு போனார்ல, அங்கே தான் போய் வாங்கிட்டு வந்தார். சொல்லிக்கிட்டு இருந்தார் காலையிலேயே, இங்கே வாங்கக்கூடாது, நான் பக்கத்து ஊருக்கு போகிறேன்னாரு.
அப்படியே டி, எந்த கடைன்னு கேட்டு வச்சுக்கிடணும். நல்லா இருக்கு.
எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகும்போது பிள்ளைகளுக்கு சேர்த்து கொண்டு போயிருங்க.
அதுக்கு தானே, அதுக்கு தான் காத்து கிடக்கேன். இந்த வார்த்தை எப்ப சொல்லுவான்னு தானே காத்து கிடக்கேன். அள்ளிட்டு போயிட மாட்டேனா? எனக்கெல்லாம் கொஞ்சோண்டு போதும் டி, பிள்ளைகள ரொம்ப சாப்பிட மாட்டேக்காளுக, அதனால கொஞ்சோண்டு போதும்.
எவ்வளோ வேணுமோ எடுத்துட்டு போங்கக்கா.
எங்களுக்கெல்லாம் ரொம்ப வேண்டாம், என் அவனுக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் தான் கொஞ்சோண்டு இருந்தா போதும்.
பார்சல் கவர் வாங்கி வச்சிருக்கேன்க்கா, வேணுங்கிறத போட்டு பார்சல் கட்டி கொண்டு போங்க.
சரி எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க. சாப்பிட்டுட்டு இவளுக்கு எல்லாரும் பரிசு கொடுப்போம்.
பரிசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களாக்கும்?
பிறகு பிறந்த நாள் பிள்ளைய பார்க்க வெறுங்கையோடய வர முடியும்?
செல்வி, நீ என்னது வாங்கிட்டு வந்திருக்க? நான் ஒன்றும் வாங்கல ராதா, நான் துட்டு தான் கொடுக்க போறேன். நான் வழக்கமா எல்லாருக்கும் துட்டு தானே கொடுப்பேன். அதே மாதிரி ஒரு 200 ரூபாய கையில கொடுத்துட வேண்டியதான். நீ என்னது வாங்கிட்டு வந்திருக்க? நான் ஒண்ணுமே வாங்கல. இவன் என்னை கூப்பிடலன்னு கோவத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு போன் அடிச்சாலா அப்படியே எந்திரிச்சு ஓடி வந்துட்டேன். அதனால ஒண்ணும் கொண்டு வரலையே.
ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வாரேன்னு தெரியுதில்ல, ஒரு 100 ரூபா 200 ரூபா கையில வச்சுக்கிட்டு வந்தா என்ன, சும்மாவா வருவே? நான் எங்க போனாலும் சும்மா தானே போவேன். பாரு, இப்படியே நீ சும்மாவே போய் ஒரு நாளைக்கு எங்கனையாவது வசமா மாட்ட போற, திரும்பி வர முடியாம கஷ்டப்பட்டுட்டு கிடக்க போற பாரு. சாப விடாத, பழிச்சிட போகுது. கண்டிப்பா நடக்கா இல்லையான்னு பாரு. ஏங்க புக்கவாய் தாத்தா, கொஞ்சம் பார்த்து தின்னுங்க. கறியும் கிரியும் அள்ளி தின்னுட்டு பிறகு சீக்கு வந்து கிடக்காதீரும். ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் இருக்கு.
இன்னைக்கு ஒரு நாளாட்டு சாப்பிட விட.
என்ன சொன்னீரு? என்னைய பார்த்தா ராட்சசி மாதிரியா இருக்கு. ஒரு பிரியாணிய குறைய தின்னுங்க, கொழுப்பு கூடிர போகுதுன்னு சொன்னதுக்கு என்னைய பார்த்தா அரக்கி பேயி இவள விளங்குவாளாங்கிரு. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். வீட்டுக்கு வாங்க, செண்பகத்தை விட்டு உங்க வழக்க மண்டையிலே முட்டை சொல்லுதே.
நெட்டம்மா, எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்களா?
ஆ, எல்லாரும் சாப்பிட்டாங்க ராமு. சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இளிச்சக்கா, வாங்க வாங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அன்பு தங்கச்சி. இந்தா உனக்காண்டி ஒரு அழகான பரிசு வச்சுக்கோ.
ஏக்கா, என்னது இது?
எட்டி செண்டு பட்டலட்டி பார்த்தா தெரியலையா? இந்தா உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா அழகா ட்ரெஸ் போடுதே, நல்லா செண்டு அடிச்சுட்டாலே அப்பதான் நல்லா வாசமா இருக்கும்.
ஆ, ரொம்ப தேங்க்ஸுக்கா.
சரி, இப்போ வந்து நான் உன்னைய பிறந்த நாளுக்காண்டி வாழ்த்த போறேன், சரியா?
ஆ, வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
நான் பார்க்கறதுக்கு ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறதுனால என்னைய நீ அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா உண்மையை சொல்லணும்னா என் மகளுக்கு உன்னோட ஒரு 3 வயசு தான் குறை. அதனால என் பிள்ளைய மாதிரி தான் நீயும், நானும் உனக்கு அம்மா மாதிரி தான். அதனால உன்னைய நல்லா வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துதே, சரியா? நீ அக்கான்னு கூப்பிட்டா நான் அக்கா வாயிர மாட்டேன். இருந்தாலும் நீ இளிச்சக்கான்னு கூப்பிடுறது சந்தோஷம் தான். நீ தான் முதல்ல என்னைய இளிச்சக்கா இளிச்சக்கான்னு கூப்பிட்டேன். அதுல இருந்து இப்போ ஊர்ல எல்லாரும் இளிச்சக்கான்னு தான் கூப்பிடுதாங்க. இருந்தாலும் எனக்கும் அதான் பிடிச்சிருக்கு. நீ எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சரியா? இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அன்பு தங்கச்சி.
எங்க இளிச்சக்கா சொன்ன வாழ்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சொல்வது இந்த நெடுவாளி.
போயிட்டு வரமுட்டி, அடுத்த ஆள் வருது.
அடுத்த ஆள் யார் வாரா? அட, நம்ம லட்சூசு. வாங்க லட்சுமி அக்கா.
நெட்டச்சி, இந்தாட்டி உனக்காண்டி ஆசையா ஒரு சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சேலை உனக்கு பிடிக்குமான்னு தெரியல. ஆனா இந்த கலர்ல நீ சேலை கட்டி நான் பார்த்ததே இல்லை பத்துக்கோ. அதனாலதான் இந்த கலர்ல வாங்கினேன். மஞ்சள் கலர் சேலை உனக்கு நல்லா அழகா இருக்கும். ஒரு நாளைக்கு கட்டுன்னு.
சரிக்கா, எந்த சேலையா இருந்தென்ன, நீங்க எது வாங்கி கொடுத்தாலும் ஆசையா கொடுக்கும்போது நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? கொடுங்கக்கா, வாங்கிக்கிடுதேன்.
ஒரு நாளைக்கு இந்த சேலையை கட்டி என்கிட்ட காட்டுன்னு.
ஆ, ஆட்டும்க்கா. கார்த்திகை தீபம் வரும்ல, அப்ப கட்டிடுவோம்.
சரிடி, நான் போயிட்டு வரேன்னு. நல்ல பிறந்த நாளை கொண்டாடு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நெட்டம்மா, பரவாயில்லையே, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா உனக்கு கிஃப்டா வாங்கி வாங்கி தராங்களே.
ஆமா, பிறகு என் ஃப்ரெண்ட்ஸை பத்தி என்ன நினைச்சீங்க? வாங்க வாங்க பொக்கவாய் தாத்தா, பட்டம்மா பாட்டி, வாங்க வாங்க.
நெட்டப்பிள்ளை, இந்தாம்மா உனக்காண்டி பாட்டி கொண்டு வந்த அன்பு பரிசு. பாட்டி கையால செஞ்ச பால்கோவா, நல்ல நெய் ஊத்தி காம காமன்னு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிடு தங்கம்.
ரொம்ப நன்றி பாட்டி. நீங்க ஒருத்தர் தான் என் மனசை புரிஞ்சு வச்ச ஆளு. எனக்கு திங்கிறதுக்கு பிடிக்கும்ட்டு நீங்க திங்கிறது கொண்டு வந்திருக்கீங்க. மற்ற யாருமே திங்கிறதுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல தெரியுமா?
முட்டையா வேணும்? பாட்டி பால்கோவா மட்டும் தானே கொண்டு வந்தேன். நீ முட்டையை ஆம்லேட் போட்டு தரணுமாக்கும்? அடுத்த தடவை வரும்போது கொண்டு வரேன்னு.
ஏ கடவுளே, முட்டையா கேட்டேன்? நல்லா இருக்கு பால்கோவான்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவங்க என்ன முட்டை வேணுமான்னு கேட்காக.
அதான் பட்டு இன்னைக்கு காது மிஷினை மறந்து வச்சுட்டு வந்துட்டாள்ல. பிறகு அவட்ட போய் நீ பேசுனீன்னா அவ இப்படித்தான் பேசுவா.
ஆமா தாத்தா, நான் தான் தெரியாம பேசிட்டேன்.
சரிம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்ல சந்தோஷமா இரு. நாங்க போயிட்டு வரோன்னு.
ஆ, ரொம்ப ரொம்ப நன்றி தாத்தா. போயிட்டு வாங்க. போகும்போது அப்படியே பிரியாணி எடுத்துட்டு போங்க. வீட்டில் போய் ராத்திரி சாப்பிட்டுக்கிடலாம்ல.
இருக்கட்டும்மா, இப்ப சாப்பிட்டதே நெஞ்சுக்குள்ளேயே நிக்கும். ராத்திரி வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். ஒன்றும் சாப்பிட முடியாது. அதனால இன்னைக்கு ராத்திரி பட்னியா போட்டுற வேண்டியதான். இனிமே நாளைக்கு தான் பார்க்கணும். நாங்க போயிட்டு வரோன்னு.
அப்படியா தாத்தா? சரி சரி, ஒத்துக்கிடலைன்னா சாப்பிட வேண்டாம். சரி, போயிட்டு வாங்க.
வயசாயிட்டுனாலே இது ஒரு பிரச்சனை என்ன? பாவம், மத்தியானம் சாப்பிட்டா ராத்திரி சாப்பிட முடியல.
வாங்க வாங்க செல்வியக்கா, வாங்க வாங்க.
நான் உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வர முடியலம்மா. கடைக்கு போகவே நேரம் இல்லை பாத்துக்கோ. அதனால ஒரு 200 ரூபாய தாரேன், சந்தோஷமா வச்சுக்கோ.
ஏக்கா, எதுவும் வாங்கிட்டு வரணும்னு அவசியமே கிடையாதுக்கா. நீங்க எல்லாம் வந்தாலே போதும். நான் உங்களை சும்மா தான் வர சொன்னேன். எல்லாம் ஆளாளுக்கு ஒரு கிஃப்ட்டை தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
அதுக்குன்னு பிறந்த நாள் வீட்டுக்கு சும்மாவா வர முடியும்? ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்ல. அதனாலதான் காசு கொடுக்கேன், வாங்கிக்கோ.
சரிக்கா, ரொம்ப நன்றி.
சரிம்மா, நான் போயிட்டு வாரேன். என்ன, வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு பாத்தியா? கடைக்கு மாவரைக்கணும். போயிட்டு வரேன் என்ன.
ஆ சரிக்கா, போகும்போது பிரியாணி எடுத்துட்டு போங்க.
சரிம்மா, எடுத்துட்டு போறேன்.
ஐ, மாலாக்காவும் அத்தை பாட்டியும் வராங்க. வாங்க வாங்க மாலாக்கா, அத்தை பாட்டி, வாங்க வாங்க.
என்ன இவளுக்கு எல்லாரும் கிஃப்ட் கொடுக்காளுக? எவ்வளவு ஒருத்தி கொடுக்காம விடுவா? நம்மளும் அவ கூட சேர்ந்துக்கிடலான்னு பார்த்தா எல்லாரும் கொடுத்துட்டாளுகளே. கடைசியில நம்ம மட்டும் தான் கொடுக்கல போலயே. நம்ம மட்டும் கொடுக்காம இருந்தா நல்லா இருக்காதே. எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பாப்பாளுகளே. காரி காரி துப்புவாளுக. ரோட்ல நடமாட முடியாது. சரி, அப்பனா நம்மளும் போவோம். கடை ஏதாவது பக்கத்துல இருக்கான்னு பாப்போம். இருந்துச்சுன்னா படக்குன்னு ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்துடணும். இந்த அத்தை பாட்டியும் மாலாவும் ரெண்டு பேர் கொடுக்க வேண்டியிருக்குல்ல. அதுக்குள்ள நம்ம ஓடி போயிட்டு ஓடி வந்துடலாம்.
நெட்டச்சி, இந்த கிஃப்ட் உனக்கு சிம்ரன் வாங்கி கொடுத்தது. அவ சார்பா நான் கொடுக்கேன்.
சிம்ரனா வாங்கி கொடுத்தா? அவ எப்படி கொடுத்தா? அவ தான் ஊருக்கு போயிட்டாளே.
ஆர்டர் போட்டு விட்டாட்டி, எங்க வீட்டுக்கு வந்துச்சு. உங்ககிட்ட கொடுக்க சொல்லி ஃபோன் அடிச்சு சொன்னா.
அப்படியா அத்தை பாட்டி? இந்த மாதிரி வாட்ச் தான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த கம்பெனி வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு தான் ஃபோனில் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நல்லா இருந்துச்சு. கரெக்டாக அதையே வாங்கி கொடுத்து விட்டுட்டாளே.
அப்படியா? ஆசைப்பட்டியாக்கும். சரி சரி, நல்லதா போச்சு. கிடைச்சிட்டுல, பத்திரமா வச்சுக்கோ.
எத்த, இதையும் நீங்களே கொடுத்துருங்க தே.
நானா கொடுக்கணும்? சரி, கொண்டா கொடுக்கேன். நெட்டச்சி, இந்த அம்மா எங்க குடும்பத்து சார்பா உனக்காண்டி ஒரு வெள்ளி கம்மல். இதான் வாங்க முடிஞ்சிச்சு. தப்பா நினைச்சுக்கிடாது என்ன.
ஐ, வெள்ளிக்கம்மலா? வெள்ளிக்கம்மல் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேனே. நல்ல வேளை அத்தை பாட்டி வாங்கிட்டு வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல கல்லெல்லாம் வச்சு நல்லா அழகா இருக்கே.
எத்தை, நான் தான் சொன்னேன்ல, அவளுக்கு இந்த கம்மல் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன் பாத்தீங்களா? எப்பா, நல்ல வேலை வந்துட்டோம்ப்பா. இவளுக்கு போறதுக்குள்ள நம்ம வந்துட்டோம். எவ்வளவு அவசரமா ஓடி போயிட்டு ஓடி வந்திருக்கு. மூச்சு வாங்குது.
நெட்டச்சி, நீ சந்தோஷமா இருக்கணும். ஹாப்பி பர்த்டே, சரியா? நல்லா எப்பவும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இரு.
ஆமாட்டி, எப்பவும் சந்தோஷமா இரு.
அடுத்த ஆட்களுக்கும் கொஞ்சம் வழிய விடுங்கம்மா. நாங்களும் gift கொடுக்க வேண்டாமா? எவ்வளவு நேரத்துக்கு நீங்களே பேசிக்கிட்டு இருப்பீங்க? மாமியார் மருமகள் ஒண்ணா சேர்ந்து அந்த இடத்த விட்டு அசையவே மாட்டாங்க. தள்ளி போங்க. நீ எப்ப வந்த? இப்ப தானே இங்க இருந்து ஓடுனே. நான் ஓடுனது நீ எப்ப பார்த்த? அதெல்லாம் எங்களுக்கு கண்ணு எல்லா பக்கமும் தெரியும். நீ ஓடுனதை தான் நான் பார்த்தனே. சரி சரி, வழிய விடுங்க, நானும் gift கொடுக்கணும். நெட்டச்சி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னால முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியே 100 ரூபா மொய் வச்சிருக்கேன், சரியா? வாங்கிக்கோ.
ஏக்கா, ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
சரி, பிரியாணி எங்க இருக்குன்னு சொல்லு, எடுத்துட்டு வீட்டை பார்த்து போறேன்.
ஏக்கா, பிரியாணி அடுப்பங்கரையில் இருக்குக்கா. டப்பாலாம் அங்கேயே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ எடுத்து வச்சு கொண்டு போங்க.
ஆ சரிம்மா, அதுக்கு தானே காத்து கிடக்கேன். எடுத்துக்கிடுதேன், போயிட்டு வரேன் என்ன? சரி நெட்டச்சி, நாங்களும் வீட்டுக்கு கிளம்புதோம்.
ஏக்கா, பிரியாணி எடுத்துட்டு போங்கக்கா. பிரபுவுக்கும் அண்ணனுக்கும் எடுத்துட்டு போங்க.
ஆ சரிம்மா, எடுத்துட்டு போறோம். போயிட்டு வரோன்னு.
ராமு, எனக்கு எவ்வளோ gift கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா?
ஆமா நெட்டம்மா, உனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லவங்க.
சரி, பிறந்த நாள் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிட்டு அடுத்து என்ன செய்யணும்?
அடுத்து என்ன, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியே போக வேண்டியதான்.